பண்டலில் வேணால் பண்டலில் இருக்கு உங்களுக்கு. எல்லா சைஸ் உங்களுக்கு கிடச்சிரும்.
ஓகே,
140 ரூபா உங்களுக்கு. என்ன ஜெரி டைப்பில் இருக்கு. இது 8 டசன் இருக்கு. இது 150 ரூபா வரும் உங்களுக்கு.
சரி. வாவ், சூப்பராக இருக்கே.
ரெண்டு ரூபாயில் 3 ரூபாய் விலையில் வந்திருக்கு. இது பேர் 3 ரூபாய்.
ஓகே, 3 ட்ராப் சூப்பராக இருக்குது.
ஆமாம்.
இந்த மாதிரி உங்களுக்கு இதெல்லாமே நம்ம வெட்டிங் சில்க் சாரீஸ்க்கெல்லாம் மேட்ச் பண்ணும்போதே சூப்பராக இருக்குது. இதில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள்.
புரியும்.
நம்ம வந்துட்டு மேட்ச் பண்ணி போடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும்.
கண்ணாடி வலையில் ஒரு புது ஐட்டம் வந்திருக்கு தீபாவளிக்கு.
இது கண்ணாடியா?
அப்படி ஆமாம், கண்ணாடி வலை. இதில் கலர் 20 கலர் இருக்குது அதில் உங்களுக்கு.
வாவ், 20 கலர்.
ஆனால் பாக்ஸ்க்குள்ளே 4 3 சைஸ் வரும். 24, 26, 28 வரும்.
210 212 வரைக்குமே சைஸஸ் வந்துட்டு அவைலபிளாக இருக்குங்க. இந்த ஃபுல் பாக்ஸே 380ஆ?
380. பின்ன 3 சைஸ் இருக்குது இதில் உங்களுக்கு. 20 கலர் இருக்குது இதில் உங்களுக்கு.
20 கலர். உங்களுக்கு இந்த மாதிரி பிரைடல் பேங்கிள்ஸ் ஃபுல்லாக செட்டாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலுமே 20 கலர்ஸ் வரைக்குமே இந்த ஒரு பேட்டர்ன்ஸ்லேயே அவைலபிளாக இருக்குங்க.
ஆமாம்
இது அப்படியே நீங்கள் ஒரு கைக்கு செட்டாக அப்படியே வாங்கி போட்டுக்கலாம். அவ்வளோ கிராண்டாக இருக்குது. இந்த ரேட்டாக பார்க்காதீங்க, இந்த கலெக்ஷனை பாருங்கள், வேற லெவலில் இருக்குங்க.
உங்களுக்கு.
ரொம்ப சூப்பராக இருக்குது. பிரைடல் பேங்கிள்ஸ்க்கெல்லாம் இது அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த ஒரு பாக்ஸில் 12 கலர்ஸ் வந்துருங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஓ, 150 ரூபாய்க்கே தாங்க இதுவும் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த
சைஸ் உங்களுக்கு 6லேருந்து ஸ்டார்டிங் ஆயிரும்.
6.
6, 8, 10, 12, 14, 2, 2, 2, 2, 4, 2, 6, 2, 8.
ஓ ஓ, 6ங்கிறது வந்து இது வரைக்கும் சரி, ஓகே.
8லேருந்து இருக்கேன்.
6 பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இருக்கிறதுலே குட்டி சைஸுங்க.
அதில்
இது வரைக்கும் நீங்கள் எங்கே தேடிட்டு இருந்தாலும் சரி, இந்த மாதிரி குட்டி சைஸ் ஜஸ்ட் போனுக்கு பிறந்த குழந்தைக்கு இந்த மாதிரி பேங்கிள்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா 6 சைஸ்லேருந்து இவங்க கிட்ட வந்து வச்சிருக்காங்க. 60 ரூபா குட்டீஸுங்க, குழந்தைகளுக்கு போடுற மாதிரி கேரண்டி பேங்கிள்ஸ், 4 பேங்கிள்ஸ் சேர்த்து. Hi dears, welcome to my channel. பேங்கிள்ஸ்க்காகவே ஒரு ஷாப் எக்ஸ்க்ளூசிவாக நம்ம கோயம்புத்தூரில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு பிளேஸை வந்து விசிட் பண்ணி பாருங்க. இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் இடையார் வீதியில லொக்கேட் ஆயிருக்கிற TR பேங்கிள்ஸ்க்கு தாங்க வந்திருக்கோம். எங்கே லொக்கேட் ஆயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்காரர் வீதியில் சரவணா ஸ்டோர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு அடுத்த கட்டு பார்த்தீங்கன்னா இடையார் ஸ்ட்ரீட்டுங்க. அரோமா பேக்கரியிலேருந்தே உங்களுக்கு நான் ரூட் காமிச்சிருக்கேன். அதில் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஜெயின் டெம்பிள் இருக்குது, வேல்முருகன் ஸ்டோர்ஸ் இருக்குது. அதை தாண்டி ஷோலா ஹோட்டல் இப்போ தான் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்குங்க. அதுக்கு பக்கத்து பில்டிங்லேயே இவங்க லொக்கேட் ஆயிருக்காங்க. இவங்க கிட்ட கிளாஸ் பேங்கிள்ஸ் ஆகட்டும், மெட்டல் பேங்கிள்ஸ் ஆகட்டும், இல்லை கேரண்டி பேங்கிள்ஸ் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வெரைட்டிஸ் வந்து எக்கச்சக்கமாக வந்து வச்சிருக்காங்க. உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளோ குவான்டிட்டி வேணாலுமே நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக எடுத்துக்கலாங்க. ப்ரைஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக இருந்தது. மெயினாக வெரைட்டிஸ் வந்துட்டு எக்கச்சக்கமாக உங்களுக்கு ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. அது எல்லாமே வீடியோவில் போய் நீங்கள் டீட்டெயில்டாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பிரைடல் பேங்கிள்ஸ்லையும் பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ வெரைட்டிஸுங்க. பார்க்க பார்க்க அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே தான் இருந்தது. கண்டிப்பாக வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்துட்டு தெரியும். பேங்கிள்ஸ் கேர்ள்ஸுக்குன்னு பேங்கிள்ஸ்னால் அவ்வளோ பிடிக்கும். அதுவும் பார்க்க பார்க்க ரொம்பவே ஆசையாக இருந்தது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. டிலே பண்ணாமல் குயிக்காக வீடியோவில் போய் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்துடலாம். ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே கொடுத்துட்ருக்காங்க. அதனால நீங்கள் ரெண்டுமே வந்துட்டு ஆர்டர்ஸ் வந்து பிளேஸ் பண்ணிக்கலாம். வேர்ல்டு வைட் ஷிப்பிங்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இப்போ வாங்க வீடியோவில் போய் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். நம்மக்கிட்ட பேங்கிள்ஸ் என்ன ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்காக்கா உங்களுக்கு 150 ரூபாயிலே ஸ்டார்டிங் இருக்கு.
ம். Okay okay.
அதுனா உங்களுக்கு ஜெரி டைப்பில் வரும். இந்த பிளேன் டைப்பில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது உங்களுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் வரும் 380 ரூபாய்க்கு வரும் உங்களுக்கு.
ம் ம்.
ஆ சரி.
380 ரூபா.
அதில் சேம் பாக்ஸ் ரேட் உங்களுக்கு 18 டசன் இருக்குது உங்களுக்கு.
நீங்கள் சொல்கிறது என்ன பாக்ஸ் ரேட்டா? இந்த பாக்ஸ் ஃபுல்லாமே? சரி.
பின்ன அதில் சேம் ஐட்டம் இருக்குது, பண்டல் இருக்குது. இது உங்களுக்கு வரும் 150 ரூபா வரும் உங்களுக்கு.
ஓ சரி. அதுவே பாக்ஸ்லேயும் இருக்கு, பண்டில்லையும் இருக்கு.
ஆமாக்கா.
ம்.
இதில் 10 டசன் வரும், அதில் 18 டசன் வரும் பாக்ஸில் உங்களுக்கு.
ஓ சரி.
அதில் உங்களுக்கு பிளேனில் கலர் வேணும், கலர் இருக்குது அதில் உங்களுக்கு.
ஓ, அதுலேயே கலர்ஸ்.
இது 18 டசன் சேம் ப்ரைஸ் வரும் உங்களுக்கு.
சரி.
பின்ன ஆக்சுவலி பண்டலில் வேணும், பண்டலில் இருக்குது உங்களுக்கு.
ம்.
எல்லா சைஸ் உங்களுக்கு கிடச்சிரும் 140 ரூபா உங்களுக்கு.
ஓகே ஓகே.
பின்ன புள்ளியில் இருக்கு
இந்த மாதிரி கிளாஸ் பேங்கிலேயே உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் இதெல்லாம் வந்து வச்சு வாரி வேணும் அப்படின்னா இது எப்படி இந்த பாக்ஸு?
பாக்ஸ் உங்களுக்கு 300.
300 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
பின்ன இல்லை ஒரு சைஸ் வரும் உங்களுக்கு.
இது எப்படி சைஸ் மிக்சிங்கில் இருக்குமா இல்லை ஒரே சைஸா?
பாக்ஸில் ஒரு சைஸ் வரும் உங்களுக்கு.
ஒரே சைஸ். ம். சரி, ஓகே.
அது சேம் ஐட்டம் இது இருக்கு 120 ரூபா சொல்லியிருக்கு உங்களுக்கு.
ஆ ஆ. ஓகே, 120 ரூபா தான்.
ஆ 120 8 டசன் இருக்கு.
எவ்வளோ டசன் இருக்கும்? 8.
ஆ 8 டசன் வரும் உங்களுக்கு.
சரி
பின்ன ஜெரி டைப்பில் இருக்கு. இது 8 டசன் இருக்கு. இது 150 ரூபா வரும் உங்களுக்கு.
சரி. ஓகே.
பின்ன கொத்தவலையில் இருக்கு.
கொத்து வளையலெல்லாம் நம்ம கிட்ட கிடைக்குமா?
கொத்தவலையில் நிறைய ஐட்டம் இருக்கு.
ஓகே, நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க.
ஆமாம்.
இந்த மாதிரி கொத்து வளையலையே உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் என்ன ரேட் வருது?
கொத்தவலையில் உங்களுக்கு ஸ்டார்டிங் வரும் 450, 480, 550, 430 அப்படி வரும் உங்களுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ்.
ம் ம். சரி. ஆ. ஒவ்வொரு குவாலிட்டி பொறுத்தா?
ஆமாம்.
ஓ சரிங்க.
குவாலிட்டி மேலே ரேட் டிஃப்ரெண்ட் இருக்குது. பாக்ஸில் வேணும், பாக்ஸில் இருக்குது உங்களுக்கு 1050 வரும்.
ஓகே.
1050 பாக்ஸ் 1050.
பாக்ஸ்லேயும் எடுத்துக்கலாம்.
ஆமாம்
ம் ம். சரி, ஓகே. அதுலேயுமே உங்களுக்கு கலர் மிக்சிங்கில் வந்துடும் இல்லைங்களா?
ஆமாம். கலர் பாக்ஸில் உங்களுக்கு மிக்சிங் வேணும்.
ம்.
பண்டலில் உங்களுக்கு 3 கலர் வரும் உங்களுக்கு. அப்படின்னா ரீட்டெயிலுக்கு கொடுப்பேன்.
ஓகே. ரீட்டைலுக்கும் தருவீங்களா நீங்கள்?
நான் ரீட்டெயிலுக்கு உங்களுக்கு பண்டல் உங்களுக்கு ஒரு 2 பண்டல் இருக்குன்னா ரேட் கொஞ்சம் மாறியா இருக்கும்.
ஆ. ம்.
ஆனால் பல்காக இருக்குன்னா உங்களுக்கு கம்மி தான் வரும் உங்களுக்கு.
சரி, ஓகே. கம்மியாக வரும், அதான்.
5 பண்டல் அப்படியே இருக்கணும்னா கம்மியாயிரும் உங்களுக்கு.
சரி, ஓகே. ம். இது ஃபுல்லாமே உங்களுக்கு கிளாஸ் பேங்கில் நீங்கள் பண்டலாக வேணாலும் எடுத்துக்கலாங்க, இல்லை பாக்ஸ் பேக்கிங்கில் வேணாலுமே எடுத்துக்கலாம்.
ம்.
ஓகே. இது எல்லாங்க?
அடுத்த இது பாக்ஸ் இருக்கு.
ம். சரிங்க.
இதில் உங்களுக்கு 12 கலர் இருக்குது, 12 டசன் இருக்கு.
ம் ம்.
ஒரு பாக்ஸ்க்குள்ளே ஒரே சைஸ் வரும் உங்களுக்கு 180 ரூபா வரும் உங்களுக்கு. 180.
180 தான் இந்த பாக்ஸ் ஃபுல்லாமே.
ஆமாம். ஃபுல்லு பாக்ஸு 180.
ஓ சரி.
ஆனால் 280 வேணும்னா ரேட்டு மாறி ஆயிரும் உங்களுக்கு.
ம். ஓகே.
220 ஆயிரும் அப்படி உங்களுக்கு. அதெல்லாம் இதில் உங்களுக்கு நிறைய டிசைன் இருக்குது.
சரி. ம் ம்.
20 டிசைன் இருக்குது உங்களுக்கு இதில்.
சரி, ஓகேங்க.
பின்ன சின்ன குழந்தைக்கு கருப்பு வளையல் கேட்போம் நிறைய ஆள், அதுவும் இருக்கு எனக்கு கேட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு பாக்ஸ் கிலோ ஒரு சைஸ் வரும். 6 8 ஸ்டார்டிங் 6லேருந்தே ஸ்டார்டிங் ஆயிரும்.
சரி, ஓகே.
14லேருந்தே இருக்கு எனக்கு கேட்டேன்.
இது எவ்வளோங்க? ஒரு 150 ரூபா.
பாக்ஸு 150 ரூபா வரும் உங்களுக்கு. ஆமாம்.
ஓகே. இதில் வந்து ஒரு இதில் ஒரு டசன் இருக்குமா?
ஒரு டசன் இருக்கு.
சரி, ஓகே.
இது 2 ரூபா பேங்கிள்ஸ் இருக்கா. இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஐட்டம் உங்களுக்கு.
First quality. Okay.
First குவாலிட்டினா உங்களுக்கு பாக்ஸ் உங்களுக்கு ஒரு 10 டசன் இருக்குது.
ம்.
10 பாக்ஸ்க்குள்ளே உங்களுக்கு 750 ரூபா வரும்.
சரி. 750 ரூபா.
ஆமாம்.
அப்போ இப்போ எப்படிங்க டசன் என்ன ரேட்டு வருது இது?
டசன் உங்களுக்கு 775 வரும் உங்களுக்கு.
75 தான்.
75.
ஓகே.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் இங்கே இருக்கு எனக்கு கேட்டால் 65 ரூபாயில ஸ்டார்டிங் ஆயிரும் உங்களுக்கு.
ம். 65.
பாக்ஸில் இருக்காது உங்களுக்கு. நான் காட்டுறேன் உங்களுக்கு இப்போ.
ஓ, அதுலேயே ரெண்டு குவாலிட்டி வச்சிருக்கீங்க இல்லையா?
அரே இதில் உங்களுக்கு கலர் மிக்ஸ், கலர் வரும், கலர் வரும், சைஸ் மிக்சிங் வரும். நாலு சைஸ் வரும். 2 2 2 4 2 6 2 8 வரும் உங்களுக்கு.
சரி.
கலர் ஒரு கலர் வரும் உங்களுக்கு.
ஓ, அந்த மாதிரி வருது.
பின்ன இன்னொன்று இது இருக்கு, செகண்ட் குவாலிட்டி.
ஆ சரி,
இது சேம் ப்ரைஸ் வரும் உங்களுக்கு. ஆனால் சைனிங் லைட்டு டார்க்கு அப்படியே டிஃப்ரெண்ட் வரும் உங்களுக்கு.
டிஃப்ரென்ஸ் வருது இல்லைங்களா?
ஆமாம்.
ஓகே ஓகே.
பின்ன இது 3 வலையில் வந்திருக்கு.
ம். வாவ், சூப்பராக இருக்கே.
ரெண்டு ரூபாயில் 3 வலையில் வந்திருக்கு. இது பேர் 3.
ஓகே, மூணு ட்ராப் சூப்பராக இருக்குது.
ஆமாம்.
இந்த மாதிரி உங்களுக்கு இதெல்லாமே நம்ம வெட்டிங் சில்க் சாரீஸ்க்கெல்லாம் மேட்ச் பண்ணும்போதே சூப்பராக இருக்குது. இதில் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணுங்க, ரொம்பவே அழகாக இருக்குது.
ஆ காட்டு.
அவங்களுக்கு அதுலேயே வந்துட்டு ஸ்டோன் ஒர்க் வச்செல்லாம் கொடுத்துருக்காங்க. பார்க்குறக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
அப்படி
எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. நம்ம வந்துட்டு மேட்ச் பண்ணி போடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இது எவ்வளோ வருதுங்க? இந்த எவ்வளோங்க?
850 ரூபா வரும் பெட்டி உங்களுக்கு. 850.
850 ரூபா.
ம்
ஓகே, இதுலேயே உங்களுக்கு மல்டி கலர் கூட இருக்கு இல்லையா?
ம்
சரி சரிங்க. மல்டி கலர்ஸும் இதில் அவைலபிளாக இருக்குங்க. இந்த பாக்ஸ் எல்லாமே ஒரே சைஸ் இல்லைங்களா?
பாக்ஸ்குள்ளே ஒரே சைஸ் வரும் மேடம் உங்களுக்கு.
ம் சரி, ஓகே.
அப்படி
வா, இதெல்லாமே ரொம்ப அழகா இருக்கே.
பின்ன இது இருக்கு செட்டு விலை.
இதுவும் ரெயின் ட்ராப்பா?
2 ரூபாய் இல்லை, 2 ரூபாய் இருக்கு.
ஆ, கிளாஸ் பேங்கிலேயே இது ஒரு டிசைன்.
கிளாஸ் பேங்கில்
ஆ ஓகே,
நாங்கள் எப்படி
அழகா இருக்கு. இதுலேயுமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ், இதில் எவ்வளோ கலர்ஸ் வரும்?
கலர்ஸு பாக்ஸ்குள்ளே 6 கலர்ஸ் வரும் உங்களுக்கு.
இதுவும் பாக்ஸ் பேக்கிங் தான்.
ஆ, பாக்ஸ் பேக்கிங் தான்.
6 கலர்ஸ் எடுத்துக்கலாம்.
பின்ன இது இருக்கு ஒன்று கண்ணாடி வலையில் ஒரு புது ஐட்டம் வந்திருக்கு தீபாவளிக்கு.
இது கண்ணாடியா?
அப்படி ஆமாம், கண்ணாடி வலை. இதில் கலர் 20 கலர் இருக்கு அதில் உங்களுக்கு.
வா, 20 கலர்.
ஆனால் பாக்ஸ்குள்ளே 4 3 சைஸ் வரும். 2 4 2 6 2 8 வரும் அப்படி.
ம். ஓ, இந்த பாக்ஸ் பேக்கிங் மாதிரி நல்லா ஹெவியாக இருக்குங்க.
ஆமாம் ஆமாம்
ரொம்ப ஹெவியாக இருக்குது பேங்கிள். உங்களுக்கு சூப்பர் குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. பட் இது எல்லாமே உங்களுக்கு கிளாஸ் பேங்கிள் தான். இதில் பாருங்க, இதில் உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸோடயே வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு இதுக்கு வந்து 4 பீஸ் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம். ஒரு பாக்ஸ்குள்ளே 4 பீஸ் வரும் அப்படி.
ஓகே ஓகே. ம் சரி, ஓகே. ட்ராப் நம்மக்கிட்ட என்ன சைஸ் வரைக்கும் இருக்கும் கிடைக்கும்?
ஸ்டார்டிங் ரேட் 2 2 2 4 2 6 2 8 2 10 2 12 இருக்கு. 2 ஆமாம், பெரிய சைஸ் இருக்கு.
ஓ, பெரிய சைஸ் கூட வச்சுருக்கீங்க.
ஏன்னா 2 10 2 12 அப்படி இருக்குது பாருங்க.
ஓ சூப்பர். 210. நிறையா பேர் ரெயின் ட்ராப்பில் பெரிய சைஸ் கிடைக்காம பார்த்துட்டு இருப்பீங்க. இவங்க கிட்ட பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி 210 212 வரைக்குமே சைஸஸ் வந்துட்டு அவைலபிளாக இருக்குங்க. அதுலேயுமே உங்களுக்கு நல்லா கிராண்டாக வேணும்னாலுமே வந்து வச்சுருக்காங்க. இதுலேயுமே பார்த்துட்டிங்கன்னா இப்போ இது ஒரு பாக்ஸில் எவ்வளோ டசன்ஸ்?
6 கலர் இருக்கு, 6 டசன் வரும்.
6 கலர்ஸ், 6 டசன் இருக்கும்.
ம்
உங்களுக்கு மல்டி கலர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. 210 212 எல்லா சைஸஸுமே வந்துட்டு இருக்குங்க. இங்கே போக நம்மக்கிட்ட கிளாஸ் பேங்கிள்ல வேற என்ன வெரைட்டி வச்சுருக்கீங்க?
செட்டு விலை இருக்கு. கல்யாண ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி இல்லைன்னா இது பழி.
ஓ, பிரைடல் செட்ஸு.
ஆமாம், அந்த மாதிரி இருக்குது செட்டு விலையில்.
ஓ சூப்பர்.
ஆனால் 3 சைஸ் இருக்குது.
இது
2 4 2 6 2 8 அப்படி வரும் உங்களுக்கு.
ஓகே.
பின்ன இது இருக்குது.
ம். அதுலேயே வந்து இது வந்து ஒரே சைஸ் இருக்கிற மாதிரி.
இதில் ஒரு சைஸ் வரும். இதில் உங்களுக்கு 2 ஒரே சைஸ் வரும். 6 கலர் இருக்குது. இதில் ஒரு கலர் இருக்குது, ஆனால் 3 சைஸ் இருக்குது இதில் உங்களுக்கு.
ம்.
இதில் உங்களுக்கு ஆ
ஓகே, இது வந்து ஒரே கலர் 3 சைஸு. அது வந்து ஒரே size multi colours.
multi Colours. ஆமாம், அப்படி இது உங்களுக்கு 450 ரூபா வரும்.
Okay, இப்போ இந்த பாக்ஸ் என்ன ரேட் வருதுங்க? ஃபுல் பாக்ஸாக தான் எடுத்துக்கணும்.
ஃபுல் பாக்ஸ் 450. ஆமாம்.
ம் சரி, ஓகே.
இதை நான் உங்களுக்கு வாங்கணும்னா இது கம்மி வரும் உங்களுக்கு.
ஆ, என்ன ரேட்டுங்க?
380.
இந்த ஃபுல் பாக்ஸே 380?
380. பின்ன மூணு சைஸ் இருக்குது இதில் உங்களுக்கு. உங்களுக்கு கலர் வேணும், கலர் நிறைய கலர் இருக்குது உங்களுக்கு.
ஓ சரி சரி.
10 20 கலர் இருக்கு, 20 கலர் இருக்குது இதில் உங்களுக்கு.
எவ்வளோ கலர்ஸ் வச்சுருக்கீங்க? 20 கலர். உங்களுக்கு இந்த மாதிரி பிரைடல் பேங்கிள்ஸ் ஃபுல்லாக செட்டாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலுமே 20 கலர்ஸ் வரைக்குமே இந்த ஒரு பேட்டர்ன்ஸ்லேயே அவைலபிளாக இருக்குங்க.
ஆமாம்.
இது அப்படியே நீங்கள் ஒரு கைக்கு செட்டாக அப்படியே வாங்கி போட்டுக்கலாம். அவ்வளோ கிராண்டாக இருக்குது. மெயினாக நம்ம வீட்டு ஃபங்க்ஷன்லாம் நம்ம ஒரே கலர் ட்ரெஸ் எடுப்போம். அது வந்து எல்லாருக்குமே வந்து மேட்ச் ஆகிற மாதிரி எடுக்கும்போது இது நம்ம ஒரே பாக்ஸ்லேயே எல்லா சைஸுமே நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். இதுவும் உங்களுக்கு பிரைடல் ஆப்ஷன்ஸில் வந்துட்டு இருக்குங்க.
மெட்டல் பேங்கிள்ஸு 6 கலர் 12 கலர் இருக்குது இதில் உங்களுக்கு.
ஓகே
சைஸ் ஒரு சைஸ் வரும் உங்களுக்கு.
சரி.
இது 450 ரூபா வரும் உங்களுக்கு பெட்டி.
பெட்டியே 450 ரூபா.
450 ரூபா பெட்டி உங்களுக்கு வரும். பின்ன இது இருக்கு மல்டி கலர் இருக்குது மிக்சிங்.
ஓகே.
இது உங்களுக்கு 900.
இதெல்லாமே மெட்டல் பேங்கிளா?
ஆமாம், ஒரே சைஸ் வரும் உங்களுக்கு.
சூப்பராக இருக்கே பார்க்குறக்கு.
950 பெட்டி உங்களுக்கு 12 கலர்.
950 ரூபா தான்.
ஆமாம், மல்டி கலர்.
ஓகே, ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணுங்க. இதில் ரொம்ப அழகா இருக்கு. இந்த க்ரீன் ஓப்பன் பண்ணுங்க. இது எல்லாமே உங்களுக்கு மெட்டல் தாங்க. ஈவன் மெட்டல் பேங்கிள்ஸ்லையுமே இவங்க கிட்ட கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ வருதுங்க டசனு?
டசன் உங்களுக்கு வரும் 95, 95.
95. ஓகே, சூப்பராக இருக்குங்க. ஒரு பாக்ஸாக எடுக்கும்போது உங்களுக்கு இன்னுமே ப்ரைஸ் வந்து கம்மியாகுங்க.
கம்மியாகுமா.
ஓகே சரி.
பின்ன இது இருக்கு, இது 850 ரூபா வரும் உங்களுக்கு.
850 ரூபா தான்.
850 ஒரே சைஸ் வரும் உங்களுக்கு பாக்ஸ்குள்ளே.
சரி.
மல்டி கலர் இருக்கு.
ஓகே சரி.
இது உங்களுக்கு இருக்கு 1200 ரூபா பெட்டி வரும் உங்களுக்கு.
1200 ரூபா தான். நீங்கள் வந்து ரேட்டாக பார்க்காதீங்க, இந்த கலெக்ஷனை பாருங்கள், வேற லெவலில் இருக்குங்க.
ஆமாம், பெட்டி வரும் உங்களுக்கு.
ரொம்ப சூப்பராக இருக்குது. பிரைடல் பேங்கிள்ஸ்க்கெல்லாம் இது அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த ஒரு பாக்ஸில் 12 கலர்ஸ் வந்துருங்களா?
ஆமாம் ஆமாம், 12 கலர் வரும் உங்களுக்கு.
ஓகே, சூப்பராக இருக்குது. லைட்டர் டார்க்கர் ஷேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த ஒரு பாக்ஸ் வாங்கினீங்கன்னாவே போதும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
இதோ இருக்கு 1020.
1020 ரூபா தான். மெட்டல் பேங்கிளுங்க, சூப்பராக இருக்குது. கலர் நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணியே வந்து வச்சுருக்காங்க. அப்படியே ஃபுல் பாக்ஸாக வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை ரீட்டைலுக்கு வேணாலுமே நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்கலாம். சரி, இந்த மாதிரி மெட்டல்ஸில் உங்களுக்கு நிறைய பிரைடல் ஆப்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் சைட் பேங்கிள்ஸ் கூட மேட்ச் பண்ணுறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம சாரீ ஒரு ட்ரெஸ்ஸஸ்க்கு மேட்சிங்காக நம்ம போட்டுக்கலாம். இதெல்லாம் எப்படி, என்ன ரேட்டுங்க?
850
850.
பெட்டி 850.
ஓ சரி. இதில் உங்களுக்கு மல்டிபிள் கலர்ஸ் கூட இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது.
பின்ன 960 பெட்டி உங்களுக்கு 960 வரும் உங்களுக்கு.
இதெல்லாம் ஓகே. இதுவும் மெட்டல்லையே ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன். நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. இந்த மாதிரி கட் ஒர்க்கல் மாடல் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு.
சின்ன பெரிய சைஸில் எனக்கு இது சின்ன சைஸ் எல்லாமே இருக்கு.
பெரிய சைஸ் வரைக்குமே இருக்கா இதே மாடல்?
ஆமாம்.
ஓகே சரிங்க.
பின்ன இது ஜும்கி டைப்பில் இருக்கு உங்களுக்கு.
ஓ சூப்பர். இந்த மாதிரி ஹேங்கிங் வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு பிடிக்கும்.
இதில்
அவங்களுக்காகவே இந்த ஒரு மாடல் வந்துட்டு இவங்க கிட்ட இருக்குங்க. எப்படி கோல்டு சில்வர்ல இருக்கு?
எல்லா கலர் இருக்கு, எல்லா கலர் இருக்கு.
ஓ, எல்லா கலர்லயுமே இருக்கு. சரி ஓகேங்க. இது என்ன ரேட் வருதுங்க பாக்ஸு?
600 ரூபா பெட்டி வரும் உங்களுக்கு.
600 ரூபா. ஓகே. இதுலயுமே எல்லா சைஸுமே கிடைச்சிருமா
எல்லா சைஸ் 3 சைஸ் மிக்சிங் வரும் உங்களுக்கு பாக்ஸ்க்குள்ளே 3 சைஸ் வரும்.
இந்த பாக்ஸ்ல?
ஆமாம்.
சரி ஓகே.
அதுலேயே பார்த்துட்டிங்கனாலுமே இது கோல்டுங்க. பட் இது ஹேங்கிங் இல்லை இல்லைங்களா?
இது கோல்டு ஹேங்கிங் இல்லாமல் இது உங்களுக்கு 450 ரூபா வரும் பெட்டி உங்களுக்கு.
ஹேங்கிங் இல்லாமல்.
அப்படி பாக்ஸு 450.
சரி, ஓகே. உங்களுக்கு அந்த மாதிரி டசனாக வந்துட்டு, அதாவது ஃபுல் டசன் வேண்டாம் அப்படின்னாலுமே சைட் பேங்கிள்ஸ் மட்டும் இருக்கிற மாதிரியும் இருக்குது. இதெல்லாமே சைடில் மட்டுமே நீங்கள் வந்துட்டு போட்டுக்கலாம். இது என்ன ரேட்டு வருதுங்க?
இது உங்களுக்கு ஒரு 75.
75 ரூபா. இந்த மாதிரி சைடில் மட்டும் நம்ம போட்டுக்கிற மாதிரி சைட் பேங்கிள்ஸ்க்கும் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ஆமாம்,
இது மெட்டல்ஸ்லேயே நம்ம பார்க்கக்கூடிய கலர்ஸ் தான்.
இதில் இந்த மாதிரி இருக்குது.
ஓகே, இது ஃபுல்லாமே பாக்ஸாக வந்துட்டு வந்துடும் உங்களுக்கு. ரொம்ப அழகாக இருக்குது.
750 ரூபா பெட்டி வரும் உங்களுக்கு.
ஓகே, சரிங்க.
இது உங்களுக்கு மெட்டலு நூல் டைப்பில் இருக்குது உங்களுக்கு பாக்ஸ்.
ஓகே, த்ரெட் பேங்கிள்ஸ் டைப்பில்.
ஆமாம்,
ஓ சரி, கலர்ஃபுல்லாக இருக்குது நல்லா.
ஒரு பாக்ஸ்க்குள்ளே ஒரே சைஸ் இருக்கு உங்களுக்கு. இது பாக்ஸ் உங்களுக்கு வரும் 1200 உங்களுக்கு பாக்ஸ் வரும் உங்களுக்கு.
1200 ரூபாய்க்கு ஃபுல் பாக்ஸ் அப்படியே நீங்கள் வாங்கிக்கலாங்க.
200 ஃபுல் பாக்ஸு.
உங்களுக்கு மல்டிபிள் கலர்ஸ் இருக்கிறனால நம்ம எல்லா ட்ரெஸ்ஸுமே வந்துட்டு மேட்ச் பண்ணிக்கலாம். ஃபுல்லாமே சில்க் த்ரெட் டைப்பில் உங்களுக்கு சைடு ஃபுல்லாமே மெட்டல் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
இது போக உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. சென்டரில் வந்து மிக்ஸ் பண்ணி போட்டுக்கிறீங்கன்னா இந்த மாதிரி கோல்டுலேயும் இருக்குது, சில்வர்லேயும் இருக்குது. இது ஃபுல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். இதெல்லாம் என்ன ரேட்டுங்க?
45 ரூபா பீஸு.
45 ரூபா தான். சூப்பராக இருக்குது. இதுவும் நீங்கள் பல்காக எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி போடுறதுக்கு எப்போவுமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாமே உங்களுக்கு சைட் பேங்கிள்ஸ்க்கு அழகாக இருக்கும். பேர்ல்ஸ் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. என்ன ரேட்டுங்க?
பெட்டி உங்களுக்கு 850 ரூபா.
850 ரூபா தான். பெட்டியே 850 ரூபா தான். இது நீங்கள் தனியாக ரீட்டைலில் வேணுனாலுமே பை பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட ஆன்லைன் இருக்கா?
இருக்கு இருக்கு, ஆன்லைன் டெலிவரி எல்லாமே இருக்கு.
ஆன்லைன்லேயும் நம்ம வந்துட்டு நீங்கள் வந்து ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டிஸ்பிளேல உங்களுக்கு ஷாப்போட ஆன்லைன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் மூலிமா நீங்கள் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாமே சைட் பேங்கிள்ஸில் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அது கூட வந்துட்டு கலர் பேங்கிள்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க? இந்த பெருசெல்லாம்
ஒரு ஜோடி உங்களுக்கு வரும் 150 ரூபா வரும் உங்களுக்கு.
150 ரூபா தான். ஜோடியே உங்களுக்கு 150 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கலாங்க.
ஜோடி 150.
இந்த மாதிரியும் வந்துட்டு இருக்குது. கோல்டன் ஷேடில் இந்த மாதிரியும் வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாமே உங்களுக்கு சைட் பேங்கிள்ஸில் போட்டுக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஸ்டோன் வச்ச மாதிரி பேங்கிள்ஸ் தான். இப்போ நம்ம பார்த்ததுலேயே உங்களுக்கு சில்வர் ஷேடும் வந்துட்டு வச்சுருக்காங்க. இது என்ன ரேட்டு?
சேம் ப்ரைஸ் வரும்.
சேம் ப்ரைஸ் 150 ரூபாய்க்கே தாங்க. இதுவும் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் உங்களுக்கு மெட்டல் பேங்கிள்ஸில் மட்டுமே வந்து வச்சுருக்காங்க. நான் வந்து வீடியோக்காக செலக்ட் பண்ணி காமிச்சிட்டு இருக்கோங்க. நீங்கள் டேரெக்டாக வரும்போது நிறைய பார்த்து எடுத்துக்கலாம். இது போக நம்மக்கிட்ட வேற என்ன பேங்கிள்ஸ் வச்சுருக்கீங்க?
பிளாஸ்டிக் பேங்கிள்ஸ் இருக்கேன்.
ஓ, பிளாஸ்டிக்கும் இருக்குது.
பிளாஸ்டிக் பேங்கிள்ஸு அதில் சைஸ் உங்களுக்கு 6லேருந்து ஸ்டார்டிங் ஆயிரும்.
ஆ சரி, 6.
6, 8, 10, 12, 14, 2, 2 2, 2 4, 2 6, 2 8, 8லேருந்து இருக்கேன்.
ஓ ஓ, 6ங்கிறது வந்து இது வரைக்கும். சரி, ஓகே.
அதில்
6 பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இருக்கிறதுலே குட்டி சைஸுங்க. இது வரைக்கும் நீங்கள் எங்கே தேடிட்டு இருந்தாலும் சரி, இந்த மாதிரி குட்டி சைஸ் ஜஸ்ட் போனுக்கு பிறந்த குழந்தைக்கு இந்த மாதிரி பேங்கிள்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா 6 சைஸ்லேருந்து இவங்க கிட்ட வந்து வச்சுருக்காங்க. அதுலேயுமே உங்களுக்கு நிறைய டிஃபரண்ட் டிசைன்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் ரொம்ப பேஸ்டல் கலர்ஸு, ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறக்கே.
இது எப்படிங்க பாக்ஸ் என்ன ரேட்டு வருதுங்க? இது 160 ரூபா தான்.
160. பாக்ஸ் 160 அப்படி.
சூப்பராக இருக்குது. ஒரு டசன் இருக்குமா இதில்?
ஆமாம், ஒரு டசன் இருக்குது, 12 கலர் இருக்கும் உங்களுக்கு அப்படி.
12 கலர். சரி, ஓகே. இந்த மாதிரி உங்களுக்கு பேஸ்டல் கலர்ஸ் இருக்குது, இல்லை நல்லா டார்க்காக இந்த மாதிரி ஃப்ளவர் போட்ட மாதிரி வேணும், இல்லை நிறைய டிசைன்ஸும் வந்துட்டு உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. 210 வரைக்குமே இருக்கா?
இல்லை, 28 லாஸ்ட்டு.
28 வரைக்குமே உங்களுக்கு வந்துட்டு அவைலபிளாக இருக்குங்க. அதுலேயே உங்களுக்கு நல்லா கிராண்டாக வந்துட்டு வேணும் அப்படின்னாலுமே இந்த மாதிரி ஸ்டோன் பேங்கிள்ஸும் வந்துட்டு வச்சுருக்காங்க.
ஸ்டோன்
என்ன ரேட்டு வருதுங்க?
180, ஸ்டார்டிங் ப்ரைஸ் 180.
180 ரூபா.
ம்,
ஓகே, பாக்ஸே சேர்த்து 180 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க.
பாக்ஸு 180. ஆமாம்,
சரி, இதுலேயுமே உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் வந்துட்டு இருக்குங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் பேங்கிள்ஸில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். இது போக நம்ம பிறந்த குழந்தைக்கு பேசிக்காக வந்துட்டு வாங்குவோம் இந்த மாதிரி கருப்பு வளையலுங்க. இந்த மாதிரி கருப்பு வளையலும் உங்களுக்கு கிளாஸில் வந்துட்டு வச்சுருக்காங்க. இதுவும் நீங்கள் அப்படியே பாக்ஸாக வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை ரீட்டெயிலுக்கு வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என்ன ரேட்டுங்க இது?
160.
160 ரூபா. இந்த ஃபுல் பாக்ஸே சேர்த்தியே 160 ரூபாய்க்கு நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். இதில் ஃபுல்லாமே சைஸ் மிக்சிங்கில் இருக்குது இல்லைங்களா?
ஒரு சைஸ், ஒரு சைஸ்.
ஒரே சைஸா?
ம்,
சரி, ஓகே. நம்மக்கிட்ட கேரண்டி பேங்கிள்ஸும் வச்சுருக்கீங்களா?
இருக்கு இருக்கு.
ஓகே, குட்டி சைஸ்லேருந்தே இருக்குது.
கவரிங்.
ஓ சரி, என்ன ரேட்டு?
ஆமாம், ஸ்டார்டிங் ப்ரைஸ் 60.
60 ரூபா.
ம்,
குட்டீஸுங்க, குழந்தைகளுக்கு போடுற மாதிரி கேரண்டி பேங்கிள்ஸ் 4 பேங்கிள்ஸ் சேர்த்தியே உங்களுக்கு 60 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க.
அதில் பெரிய சைஸ் வேணும், பெரிய சைஸ் இருக்குது அதில்.
பெருசும் இருக்குது. 6 பேங்கிள் செட்டாகவே வருதுங்களா?
பெருசு. ஆமாம், 70, 70.
என்ன ரேட் இது? 70 ருபீஸ்.
ம்,
ஓகே, இதுலேயுமே உங்களுக்கு கோல்டு பேங்கிள்ஸ்லேயுமே நிறைய மாடல்ஸ் வந்துட்டு வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாமே கோல்டு பேங்கிள்ஸில் இருக்கக்கூடிய மாடல்ஸ் தான்.
இன்னும் இந்த மாதிரி இருக்குது செட்டு வெளியில்.
ஓ, அதுலேயே ஸ்டோன் வேணும்னு எடுத்துக்கலாம்.
ம்,
எல்லாமே ரெண்டு ரெண்டு தானே, பேர் தானே?
ஆமாம். இல்லை, 4 வரும், 2 வரும், எல்லாமே மிக்சிங் வரும் உங்களுக்கு.
எல்லாம் மிக்ஸ் ஆகி வரும்.
ஆமாம், இது உங்களுக்கு 150 ரூபா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வரும் உங்களுக்கு.
இதெல்லாம் என்ன ரேட்டு?
ஆமாம், 3 மாதம் கேரண்டி உங்களுக்கு.
150 ரூபா. ம், சரி, ஓகே.
அதுக்கு
இந்த மாதிரி நிறையா கலெக்ஷன்ஸ் வந்துட்டு ஷாப்பில் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இன்னுமே நிறையா ஃபேன்சி ஐட்டம்ஸும் வந்துட்டு ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. மெயினாக கிளாஸ் பேங்கிள்ஸ்லேருந்து மெட்டல் பேங்கிள்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் ரேஞ்சஸ்க்கு நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்க முடியும். இது போக பல்காக நீங்கள் ஹோல்சேலாக வாங்குறீங்கன்னா எவ்வளோ குவான்டிட்டிஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்க. நம்மக்கிட்ட ஆன்லைன் அவைலபிளாக இருக்குங்களா?
எல்லாமே இருக்கு.
ஓகே, எங்கேருந்து கேட்டாலுமே ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் இல்லையா?
ஓ,
ஷாப்ஸுக்கு எல்லாமே நீங்கள் பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுப்பீங்களா? எப்படி ஹோல்சேல் ரேட்டா?
எல்லாம் ஹோல்சேல் ரேட் தான் பார்த்து கொடுப்பேன் நான். ஆனால் கொரியர் சார்ஜ் உங்களுக்கு இதை சேர்த்து கொடுக்கணும் உங்களுக்கு. கொரியர் சார்ஜ், பேக்கிங் சார்ஜ் தனியாக வரும் உங்களுக்கு.
சரி, தனியாக வந்துடும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. எங்கேருந்து வேணாலுமே நீங்கள் ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி, நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.